மன அழுத்தம் என்பது நமக்கு தேவை. அது அளவுக்கு அதிகமாகி போச்சுன்னா அது நமக்கு ஆபத்தை ஏற்படுத்தும், பாதிப்பை ஏற்படுத்தும், நோயை ஏற்படுத்தும். அது அளவு குறைவாகவும் இருக்கக்கூடாது. மன அழுத்தங்கிறது என்னென்னா, ஒரு டயரில் நம்ம காற்று அடிக்கிறோம், ஒரு சைக்கிளுக்கோ அல்லது டூ வீலருக்கோ காற்று அடிக்கிறோம், ஒரு பஸ்ஸுக்கெல்லாம் காற்று அடிக்கிறோம்னா டயரில் ஒரு அழுத்தம் இருக்கணும். அப்போ தான் அந்த வண்டியை ஓட்ட முடியும். அந்த அழுத்தம் அதிகமாச்சுன்னா டயர் வெடிச்சிரும், டியூப் வெடிச்சிரும். அது அழுத்தம் குறைவாக இருந்தாலும் அந்த வண்டியை ஓட்ட முடியாது. அழுத்தம் குறைவாக இருந்தாலும் வண்டியை ஓட்ட முடியாது. அந்த டயரில் காற்றோட அழுத்தம் அதிகமாக இருந்தாலும், அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் அந்த டயர் வெடித்து டியூப் வெடித்து அதனாலேயும் வண்டி ஓட்ட முடியாது. ஆனால் அழுத்தங்கிறது தேவை, தேவையான அழுத்தம் தேவை. மன அழுத்தம் என்பது நம்ம மன அழுத்தம் அது இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. அழுத்தமே இல்லாத வாழ்க்கையெல்லாம் அது வாழ்க்கை வாழ்வதற்கு உதவாது. அது வந்து அழுத்தமே இல்லைன்னா அது ரொம்ப குறைவாக இருக்குன்னு அர்த்தம். அளவை விட குறைவாக, அந்த டயரில் காற்று கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். காற்றே இல்லை, காற்று போன டயர் மாதிரி இருக்குது, வண்டி ஓட்ட முடியாது. அழுத்தம் நமக்கு தேவை. அது மாதிரி அழுத்தம் அதிகமாகவும் இருக்கக்கூடாது, அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடாது. அப்போ அழுத்தம் நமக்கு தேவை அப்படின்னா தேவையான அழுத்தத்தை எங்கிருந்து பெறுவது? ஆக்கப்பூர்வமான ஒரு மன அழுத்தம் தேவை. ஆக்கப்பூர்வமான ஒரு மன அழுத்தம் தேவை. ஒரு அளவான மன அழுத்தம் தேவை. அதை எப்படி பெறுவது அப்படின்னா அதுக்கு தான் கட்டுப்பாடுகள் தேவை. நமக்கு ஒரு அழுத்தம் இருக்குன்னா அந்த அழுத்தத்தை வச்சு நாம் வந்து ஒரு வாழணும், ஒரு முன்னேறணும், போராடணும்னா நமக்கு ஒரு ப்ரெஷர் தேவை, ஒரு அழுத்தம் தேவை. அந்த அழுத்தத்தை வந்து நம்ம வந்து எங்கிருந்து பெறுவது? கட்டுப்பாடுகள் மூலமாக பெற வேண்டும். உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி கட்டுப்பாடு, பொழுதுபோக்கு கட்டுப்பாடு, தூங்குவதில் கட்டுப்பாடு, இப்படி நேர்மையாக வாழணும், போதைப் பொருளை பயன்படுத்தக்கூடாது. இப்படி பல வகையான கட்டுப்பாடுகளை கடைபிடித்து உணவு கட்டுப்பாடுலாம் ரொம்ப முக்கியம். அதன் மூலம் நமக்கு தேவையான அழுத்தத்தை பெற முடியும். அளவுக்கு அதிகமான அழுத்தம் நமக்கு ஏற்படாமல் நமக்கு பயன் செய்கிற, நன்மை செய்கிற அழுத்தத்தை, ஒரு ஆக்கப்பூர்வமான அழுத்தத்தை நாம் பெற முடியும். அதனால் அழுத்தம் என்பது அளவோடு தேவை. அது அளவை விட குறைந்து விடவும் கூடாது, அளவுக்கு அதிகமாக விடவும் கூடாது. அப்போ தான் வாழ்க்கை என்கிற வண்டியில் நாம் ஓட முடியும். அந்த டயரில் காற்றுங்கிறது ஒரு அளவோடு தேவை. அது ஒரு அழுத்தம் தானே, அழுத்தப்பட்ட காற்று. அந்த டயரில் இருக்கிறது என்னது? அழுத்தப்பட்ட காற்று, வெறும் காற்று கிடையாது, அழுத்தப்பட்ட காற்று. அதுவே அளவுக்கு அதிகமாக அழுத்தப்பட்டால் அந்த டயர் வெடிச்சிடும், டியூப் வெடிச்சிடும். அதுவே குறைவாக இருந்தால் அப்பவும் வண்டி ஓடாது. அதனால் அளவான ஒரு அழுத்தம் நமக்கு தேவை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அந்த அழுத்தம் வேஸ்ட் ஆகிட்டே இருக்கக்கூடாது. அந்த நம்ம காற்று அடிச்சுக்கிட்டே இருப்போம், அந்த காற்று வெளியே போயிட்டே இருந்துன்னு வைங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போகுது, ஏதோ ஒரு ஓட்டை இருக்குது, வண்டியை ஓட்ட முடியல, ஒரு வண்டியை ஓட்டுறதுக்கு தேவையான அந்த காற்று நான் அடிக்கிறேன், அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் அந்த காற்று வெளியே போயிட்டே இருக்குது. அதுதான் வந்து இந்த பலவீனங்கள், அடிமைத்தனம். நீ உணவு கட்டுப்பாடு இல்லைன்னா அது ஒரு ஓட்டை மாதிரி, டயரில் போட்ட ஓட்டை மாதிரி, அந்த வழியாக காற்று வெளியே போயிட்டே இருக்கும், அந்த வழியாக அழுத்தம் வெளியே போயிட்டே இருக்கும். என்ன தான் ஒரு வேலையை செய்கிறதுக்கு, ஒரு வண்டியை ஓட்டுறதுக்கு அந்த டயரில் ஒரு அழுத்தம் இருக்கணும், அழுத்தப்பட்ட காற்று, அந்த காற்றில் ஒரு அழுத்தம் இருக்கணும். அந்த அழுத்தம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இருக்கணும், குறையவும் கூடாது கூடவும் கூடாது.
ஆனால் நீங்கள் இப்போ வந்து மனுஷங்களுக்கு என்னென்னா அந்த போதுமான அழுத்தம் கிடைக்க மாட்டேங்குது. அழுத்தம் கிடைக்க மாட்டேங்குது. அந்த நிறைய ஓட்டை, கட்டுப்பாடின்மை, ஒழுக்கமின்மை, கட்டுப்பாடுகள் இல்லாமல் அது வந்து ஒரு ஓட்டை மாதிரி, டயரில் போட்ட ஓட்டை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக காற்று கசிஞ்சிக்கிட்டே இருக்கும். கசிஞ்சிக்கிட்டே இருந்தால் அந்த அந்த டயரில் காற்றே நிற்காது. அடிக்கடி காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கணும், போராட்டமாக இருக்கும். ஒரு கட்டத்தில் வண்டியே ஓட்ட முடியாது, காற்று நிற்க மாட்டேங்குதுங்க. ஒரு ஆக்கப்பூர்வமான நன்மை செய்யக்கூடிய பயன் தருகிற செயல்களை செய்வதற்கு என்னால் முடியவே இல்லை. பயனற்ற வேலைகளை தான் நான் செஞ்சிகிட்ருக்கேன், ஒன்றுக்கும் உதவாத வேலைகளை தான் நான் செஞ்சிகிட்ருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு அந்த போயிடும். அதனால் அந்த கட்டுப்பாடுகள் தான், அந்த ஓட்டைகள் எதுவும் இல்லாத வகையில் கட்டுப்பாடுகள் இருக்கும்போது தான் அந்த டயரில் எதுவும் ஓட்டைகள் இருக்கா, ஓட்டையை அடைக்கணும். கட்டுப்பாடுகள் என்கிற அந்த பஞ்சரை வச்சு, பஞ்சர் டியூப் வச்சு கட் பண்ணி ஒட்டி அந்த ஓட்டையை அடைச்சி வண்டியை ஓட்டணும்.